பக்கவாதம் இல்லாத சமுதாயத்தை உருவாக்குவோம். டே 64. பக்கவாதத்தில் கை மற்றும் கை விரல் வேலை செய்ய தேவையான பயிற்சிகள். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பகுதி முடிச்சாச்சு. இது பாகம் 3. ஸோ அடுத்த விஷயம் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரிஸ்ட் நிறைய பேர்த்துக்கு கீழே டவுனில் இருக்கும். அந்த மாதிரி டவுனில் இருந்துச்சுன்னா அதை எப்படி இது பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் நம்ம வந்து சுப்பினேஷன் ப்ரொனேஷன், அதாவது உள்ளார வெளியில், அதாவது இருக்கு இல்லை அப்படிங்கிற மூமெண்ட்டை பண்ணியாச்சு. சார் எனக்கு இந்த ரிஸ்ட்டில் இந்த மூமெண்ட்டே இல்லை சார், எனக்கு ரிஸ்ட் ட்ராப் இருக்குது, அப்படி இருந்தால் என்ன எக்ஸசைஸ் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஒரு டேபிளை நல்லா நல்லா ஸ்ட்ரைட்டாக நல்லா உட்காந்துக்கணும். உட்காந்துட்டு இங்கே பாருங்கள், இந்த மாதிரி ஒரு வெயிட் கப்பு இல்லை அப்படின்னா ஒரு டப்பா, இந்த மாதிரி என்ன வேணாலும் வச்சுக்கலாம். பாலு இல்லை ஒரு ரிமோட் இருந்தாலும் வச்சுக்கலாம். இப்படி வச்சுட்டு இங்கே பாருங்கள், இந்த கையை இப்படி திருப்பி வச்சுட்டு இப்படி மெல்ல தள்ள பார்க்கணும். இப்படி இந்த கையை இப்படி வச்சுட்டு மெல்ல இப்படி இப்படி தள்ள தள்ள பார்த்தீங்கன்னா, ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா தள்ளவே முடியாது. ஒரு 1 week or 10 days 15 days போச்சுன்னா இப்படி தள்ளுறதுக்கு ஈஸியாக வரும். இப்படி தள்ளும்போது பார்த்தீங்கன்னா, இப்படி அழுத்தி வேகமாக தள்ளும்போது பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸ்டென்ஷன் வந்து ஓப்பன் ஆக ஆரம்பிக்கும். இதுதான் வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பு. இதை நல்லா ப்ராப்பராக பண்ணிகிட்டே வந்தோம்னா அடுத்த பயிற்சிகள் போகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். உங்கள்கிட்ட வெயிட் கப் இல்லை அப்படின்னா ஒரு சோப்பு இல்லாட்டி ஒரு அரிசி ஏதோ சம்திங் ஒரு ½ kg வச்சுட்டு மெல்ல இப்படியே தள்ள ஆரம்பிக்கலாம். இப்படி தள்ளும்போது கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, இப்படி நல்லா விரிச்சு வச்சுட்டு இப்படி தள்ளணும். இப்படி தள்ளணும் அப்படின்னா அது அடுத்த லெவல் போகிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அடுத்த எக்ஸசைஸ் பார்ப்போம். Thank you.